அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். அறத்துப்பால்ல இல்லறவியலில் புகழ் என்ற தலைப்பிலே அந்த அதிகாரத்திலே இருக்கின்ற சில குறள்களை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். பொதுவாக புகழ்ச்சிக்கு மயங்காதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். புகழுக்கு எல்லாருமே மயங்கிடுவாங்க. இல்லை எனக்கு புகழ் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட சில வார்த்தைகள் அவரை பற்றி புகழ்ந்து சொன்னால் மகிழாதவர்களே கிடையாது. புகழ்ச்சிக்கு மயங்காதவர் என்பது மிக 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 அரிதான விஷயம். அது இயல்பாகவே மனிதன் தன்னை பிறர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பான். ஏன்னா மனிதன் வந்து சக மனிதனோடு இயல்பாக சேர்ந்து இருப்பது தான் அவனுக்கான இயல்பு. தனித்து வாழ்ந்தவன் கூட தன் உள்ளத்திலே யாராவது தனக்கு பிடித்திருப்பதை நினைத்துக் கொண்டிருப்பான். அப்போ அவரோடு வாழ்ந்து கொண்டிருப்பான். விதிவிலக்காக ஞானிகள் இருக்கின்றார்கள், பக்குவப்பட்டு இருக்கின்றார்கள். தவிர இயல்பாக மனிதன் என்பவன் தன்னை புகழ வேண்டும் என்று எதிர்பார்ப்பான். ஒருவேளை அதனுடைய நீட்சியாக கூட சொல்லலாம், நாம் இறைவனை அவன் நாமத்தை போற்றி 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 நாம் சொல்லும் பொழுது இறைவன் மகிழ்கிறான் நினைத்துக் கொள்கிறோம். இறைவன் மகிழ்வதை விட அந்த நாமத்தை சொல்லுவதன் மூலமாக நாம் அந்த குணத்தை பெறுகிறோம் என்பது உண்மை. ஏன்னா மனிதன் தன்னை புகழ்ந்து சொல்லுகின்ற போது மகிழ்கின்ற காரணத்தினாலே இறைவனும் மகிழ்வான் என நினைத்து இந்த தோத்திரங்கள் ஏற்றப்பட்டிருக்கும் என்பது என்னுடைய முடிவாக நான் சொல்லுகின்றேன். அடிப்படையில் என்ன என்று சொன்னால், மனிதன் என்பவன் புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவன். தன்னை புகழ வேண்டும் என்பதற்காகவும் வலுக்கட்டாயமாக பல விஷயங்கள் மனிதன் செய்கின்றான். அதற்கு சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்லுவார் என்றால், ராஜச குணம் என்று சொல்லுவார். சத்துவகுணம் என்பது தர்மங்களையும் நல்ல நல்ல காரியங்களையும் செய்து கொண்டே இருப்பவனுக்கு மெல்ல மெல்ல பின்னாளிலே புகழ் வரும். புகழ் வந்தால் அது இறைவனின் பிரசாதமாக அவன் ஏற்றுக்கொள்வான் என்று சொல்லுகின்ற சுவாமி விவேகானந்தர், ராஜச குணம் உள்ளவர்கள் தன்னை புகழ வேண்டும் என்பதற்காக வலுக்கட்டாயமாக உதவிகள் செய்வார்களாம், பொது சேவை செய்வார்களாம். எதிராளிக்கு தேவை இருக்கிறதோ இல்லையோ வலுக்கட்டாயமாக போய் திணித்து இவர்கள் செய்துவிட்டு விளம்பரப்படுத்திக் கொள்வார்கள் என்று நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சுவாமி விவேகானந்தர் சொல்லுகின்றார். அதை பின்னாளிலே இன்று தமிழகம் அரசியலிலே மிக பிரபலமாக கண்டது என்பதை நாம் அறிவோம். ஏனென்றால் கவியரசு கண்ணதாசன் தன்னுடைய புத்தகத்திலே எழுதியிருந்தார். அதை படித்த ஞாபகம் வருகிறது. அதாவது இன்றைக்கு இப்போ தமிழக ஆட்சியில் இருக்கின்ற இந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்ப காலகட்டத்திலே அண்ணாதுரை தலைவராக இருக்கின்ற பொழுது மாவட்ட ரீதியாக நிதி வசூல் செய்தார்களாம். அப்படி நிதி வசூல் செய்ததற்கான பாராட்டு கூட்டம் நடைபெற்றது. அந்த பாராட்டு கூட்டத்திலே அண்ணாதுரை கருணாநிதிக்கு மோதிரம் அணிவிப்பாராம். இதை பார்த்ததும் கண்ணதாசன் கோபம் வந்ததாம். கருணாநிதியை விட நான் கூடுதலாக வசூல் செய்து கொடுத்திருக்கின்றேன், எனக்கு அண்ணா மோதிரம் போடவில்லை, கருணாநிதிக்கு மோதிரம் போட்டு கௌரவித்திருக்கிறார் என்று கோபமாக கேட்டபொழுது அண்ணாதுரை சொன்னாராம், போட பைத்தியக்காரா, நீ ஒரு மோதிரத்தை வாங்கி போட சொன்னா நானும் போட்டிருப்பேன்ல, அவன் வாங்கி போடுறான்னு சொன்னா போட்டு கொடுத்தேன் என்று சொன்னாராம். அப்படி தன்னை முன்னிறுத்தி பிரபலப்படுத்தி புகழ்ந்து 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 மயக்கத்திலே இருப்பதைத்தான் ஒரு அரசியல் சாணக்கியத்தனம் என்று தமிழ்நாடு வந்துவிட்டது. நல்லது செய்கிறாங்களா இல்லையோ, ஃபோட்டோ ஷூட் பண்ணி ஃபோட்டோஷாப் பண்ணி நாங்கள் நிவாரணப் பணி செய்கின்றோம் என்று பெருமை பேசிக்கொள்வதில் தான் இருக்கிறது என்பது வருத்தத்தக்க விஷயம். ஆனால் இயல்பானது என்ன என்று சொன்னால், புகழ் என்பது இருவகைப்பட்டது. ஒன்று நாடி வருகின்ற புகழ், தேடி போகின்ற புகழ். இந்த தேடி போகின்ற புகழ் தான் இந்த மாதிரி புகழ் வருது. வலுக்கட்டாயமாக பல நல்ல உதவிகள் செய்து அதை விளம்பரப்படுத்தி கொண்டு அதற்காக யுனெஸ்கோ விருதெல்லாம் பெற்றதாக இவர்களாக செய்து கொண்டு என்பது ஒன்று. மற்றொன்று இந்த கின்னஸ் சாதனையாளர்கள். இந்த உலகத்திலே என் பெயர் இருக்க வேண்டும் என்பதற்காக கடும் பணிகளை செய்து ஒற்றை காலையிலே நூற்றி எட்டு நாள் இருப்பது, ஆயிரத்தி எட்டு சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து செய்வது, இப்படி குறிப்பிடலாம். எண்ணற்ற தொடர்ந்து எழுபத்தி நாலு மணி நேரம் இசை இசைப்பது, பாட்டு பாடுவது என்று எண்ணிக்கொண்டே போகலாம். இப்படி செய்பவர்கள் எல்லாம் கூட புகழ் நிலைக்க வேண்டும் நினைப்பவர்கள் அல்லது பிரபலமாக இருக்கின்றவர்கள். ஒரு துறையிலே நான் முனைப்பாக வர வேண்டும், நான் முதலிடத்தில் வர வேண்டும், என் புகழ் நிலைக்க வேண்டும் என்று முனைப்பாக இருப்பார். இவர்களெல்லாம் புகழை தேடி செல்வது சொல்ல வேண்டும். தவறா என்றால் தவறு இல்லை. சிறப்பாக வாழ வேண்டும் என்பது மனிதனுக்கு உள்ள இயல்பான ஒரு நாட்டம், அதை நாம் பாராட்ட வேண்டும். இன்னொன்று, புகழ் நாடி வருவது, ஒருவனை நாடி புகழ் வருவது, அந் அத்தகைய புகழ் என்பது நிலைத்திருப்பது. தேடி செல்லுகின்ற புகழ் அவன் இருக்கின்ற காலகட்டம் வரையில் இது இருக்கும், ஆனால் நாடி வருகின்ற புகழ் பின்னாளிலும் தொடர்ந்து இருக்கும் என்பதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் மிகச் சிறப்பாக சொல்லுகின்றார். அப்படி நாடி புகழ் வர வேண்டும் என்று சொன்னால், நாம் இறந்த பின்னும் அந்த புகழ் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு ஐயன் திருவள்ளுவர் மிக அழகான ஒரு வழியை சொல்லுகின்றார். அது என்ன என்று இந்த குறள் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்று இந்த இருபத்தி நான்காவது அதிகாரம் புகழ் என்ற அதிகாரத்திலே இருநூத்தி முப்பத்தி ஓராவது குறளிலே ஐயன் திருவள்ளுவர் வழிகாட்டுகின்றார்.
ஈதல் என்றால் கொடுத்தல். சென்ற அதிகாரத்திலே பார்த்தோம், பத்து குறளிலே கொடுப்பதின் சிறப்பை வள்ளுவர் சொல்லியிருந்தார். அப்படி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுப்பதால் கிடைக்கின்ற அந்த பெருமை அல்லது புகழ் அது வல்லது. அதை தவிர அது இல்லாமல் ஊதியம் இல்லை உயிருக்கு, வேறு எதுவும் உயிருக்கு ஊதியம் இல்லை என்று சொல்லுகின்றார். பாருங்களேன், ஊதியம் என்ற வார்த்தை பயன்படுத்துகின்றார். பொதுவா மனிதன் ஊதியத்துக்காக உழைப்புவான், உழைப்புக்கு ஊதியம் கேட்பவன். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலாம் அல்லது உழைப்புக்கு விட கூடுதலாக கிடைக்கலாம். ஆனால் ஊதியம் என்பது உடம்புக்கானது நாம் அறிந்து கொள்கிறோம். வள்ளுவர் இங்கே ஊதியம் என்பது உயிருக்கு சொல்லுகின்றார் என்றால் உயிர் என்பது நம்முடைய ஆன்ம தத்துவம். இந்த ஆன்ம தத்துவத்துக்கான ஊதியம் என்ன என்று சொன்னால் புண்ணியம் ஆகும். ஏன்னா பாரத நாட்டில் எந்த ஒரு காரியமும் புண்ணியம் தந்தால் அது சிறப்பானது, அது தர்ம காரியமாக இருக்கும். பாவம் தந்தால் அதர்மமானது என்று பிரித்து வைத்திருக்கின்றார்கள். பாண்டித்யத்தை வைத்து சொல்வதில்லை, அறிவு கூர்மையை வைத்து நாம் என்றைக்குமே பெருமையாக பேசிக்கொள்வதில்லை. ஏனென்றால் ஸ்ரீ ராமபிரானை விட ராவணன் பாண்டித்யம் மிக்கவர், புத்தி சாதுரியம் உடையவன் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட நாம் ஸ்ரீ ராமபிரானை வழிபடுகிறோம், ராவணனை நாம் நிந்திக்கிறோம். காரணம் என்ன என்று சொன்னால் அங்கே தர்மம் இல்லை. ஆக புண்ணியம் எங்கே இருக்கிறதோ அதுதான் நிலையானது, நீடித்திருப்பது, இந்த உலகை வாழ வைப்பது என்பதை அறிந்ததால் புண்ணிய காரியங்கள் அனைத்தும் தேவை என்று பாரத நாடு சொல்லுகின்றது. அதையே தான் ஐயன் வள்ளுவர் கொடுக்க வேண்டும், பிறருக்கு கொடுக்க வேண்டும், இருப்பதை நீ கொடுக்க வேண்டும், பிறர் பசியோடு இருக்க உணவு கொடுக்க வேண்டும், பிறருக்கு உதவி என்றால் அதை கொடுக்க வேண்டும். ஈதல் கொடுத்து அப்படி கொடுப்பதால் கிடைக்கின்ற புகழ், இசைபட வாழ்தல். அப்படி வருகின்ற அப்படி வாழணும்பா. வெறும்ன மோதிரம் போட சொல்லி பெருமை பேசுகிறதுலாம் வந்து கொஞ்ச நாள் நிற்கும், நிற்காது. நீ வள்ளல் கொடுப்பவன் என்பதால் வருகின்ற நிலையான புகழோடு வாழ்வதுதான் உன் உயிருக்கான ஊதியம் என்று சொல்லுகின்றார். அப்போ நீடித்து இருக்கும், உன் சந்ததிக்கும் அந்த பெருமை வரும். இன்னாருடைய மகன் என்று சொல்லும் போதே அந்த சந்ததிக்கு பெருமை வரும் அல்லவா என்று சொல்லுகின்றார். அப்போ எது நிலையானது என்று சொன்னால் ஒரு மனிதன் செய்கின்ற தான தர்மம் தான். அதைத்தான் மகாபாரதமும் சொல்லுகின்றது. புகழ் எதில் நிலை பெற்று இருக்கிறது என்றால் ஒரு மனிதன் செய்யும் தான தர்மத்தில் தான் அவன் புகழ் நிலை பெற்று இருக்கிறது என்று மகாபாரதம் குறிப்பிடுகின்றது. எப்படி பாருங்க, மகாபாரதம் குறிப்பிடுகின்ற இந்த கருத்தை தான் ஐயன் திருவள்ளுவர் கூட ஈதலால் வருகின்ற அந்த புகழ்தான் ஒரு மனிதனுக்கு நிலைத்திருக்கும் சொல்லுகின்றார். எனவே பாரத நாட்டு சித்தாந்த மரபை ஒட்டி தான் ஐயன் திருவள்ளுவர் ஒவ்வொரு குறளையும் இயற்றியிருக்கின்றார், சொல்லியிருக்கிறார் என்று அறிகின்றோம். அந்த வகையிலே தர்மத்தோடு வாழ்வோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி திருவடி போற்றி அவருடைய வழிமுறையில் வாழ்வோம். பாரத நாட்டை சிறப்பிப்போம். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.